வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம் தமிழ். இந்த நிகழ்ச்சி மக்கள் நிருபருக்காக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் பரபரப்பா பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கு. முதல் மூன்று இடங்களை யார் பிடிக்க போறாங்க அப்படின்றதுதான் போட்டின்னு சொல்லலாம். திமுக, அதிமுக, விஜய், சீமான். இதுல முதல் மூன்று இடங்களை யாரு பிடிக்க போறாங்க அப்படின்னு இளைஞர்கிட்ட கேட்க போறேன், வயதானவர்கள்ட்ட கேட்க போறேன், பெண்கள்ட்டையும் கேட்க போறேன். என்ன சொல்ல போறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல முதல் மூன்று இடங்களை யார் பிடிக்க போறாங்க? வாங்க மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நடக்க போகுது இல்லையா? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, விஜய் ஆர் சீமான், எப்படி இருக்கு? இந்த முதல் மூன்று இடத்தை யார் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
மூன்று இடத்து.
ஆஹ் முதல் இடத்தை யார் பிடிப்பாங்க?
முதல் இடத்துல எப்படி இருந்தாலும் டிஎம்கே பிடிச்சிரும்.
டிஎம்கே ஆளுங்கட்சி. ஓகே, இரண்டாவது இடம் அதிமுகவா, விஜயா, சீமானா?
இல்ல, விஜய் தான்.
விஜய். என்னங்க அதிமுக எதிர்கட்சியா இருக்கு, சர்வசாதாரணமா விஜய்ன்றீங்க? நேர்ல பார்த்து பேசுங்க. ம்.
என்னதான் எதிர்கட்சியா இருந்தாலும்
ஆ
அவங்க விஜய் பத்தியே பயப்படுறாங்க அவங்க.
ஆ யாரு அதிமுக விஜய் பார்த்து பயப்படுதுன்றீங்களா?
திமுக பயப்படுறாங்க.
ஆ ஆ சோ ரெண்டாவது இடத்துக்கு விஜய் வந்துட்டாருன்றீங்க.
ஆ எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டாரு அவரு.
அதிமுக மூன்றாவது. சரி, அதிமுக என்ன இடம்?
திமுக மூணாவது இடம் அந்த வர வா- வாய்ப்பு இருக்கு.
அதிமுக மூன்றாவது இடம். சோ திமுக முதல் இடம், ரெண்டாவது விஜய். சீமான்?
சீமான் தெரியலண்ணா.
சீமான் தெரியல, என்னன்னு தெரியல. சரி, விஜய் ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்றாங்கல்ல, அது வெறும் ரசிகர்கள் தான் சொல்றாங்க. உங்க கருத்து என்ன?
அவர் இன்னும் என்ன பண்ணுவாருன்னு அவர் இன்னும் பெரிய பேசல.
ஆ
பேசினா அது மக்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
சோ உங்களுடைய ஓட்டு விஜய்க்கு தான். Okay okay. உங்க ஓட்டு என்ன காரணம்?
என் ஓட்டு விஜய். என் ஃபேமிலியே விஜய் தானே.
எப்படி அது என்ன காரணம்? ஏன் விஜய் ரசிகர்?
நான் விஜய் ரசிகர்.
இப்ப பொதுவா விஜய் ரசிகர்னாலே ஒரு மாதிரி இன்சல்ட் பண்றாங்கல்ல, ரசிகர்கள் ஓட்டா மாறாது அப்படின்னு.
அதெல்லாம் கிடையாதுண்ணா.
ஆ
எங்க ஃபேமிலி விஜய் ரசிகர்.
ஆ ம்.
எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் ஃபேமிலி கூட விஜய் ரசிகர் தான்.
திமுக அதிமுகவை தாண்டி விஜய்க்கு ஓட்டு போடுறவங்க இருக்காங்கன்றீங்க.
அப்படி கிடையாது.
ஆ
திமுக க- மீறி விஜய் ரசிகர் தான் ஃபர்ஸ்ட் ஜெயிப்பாங்க.
ஓகே.
அதுக்கு அடுத்தது அ- அதிமுக.
சோ விஜய் தான் முதலிடம், ரெண்டாவது இடம் அதிமுக, மூணாவது இடம் தான் திமுக.
முதலிடம். ஆமாம், திமுக.
முடிவா இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு, எப்படி சொல்றீங்க இதை?
ஆமா, இது எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா.
ம் ஆ
அது ஃபர்ஸ்ட் விஜய்.
ஓகே. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
விட மாட்டாங்க. ஆ நல்லா இருக்கும்.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் போட தேர்தலுக்காக காத்திருக்கீங்க, ரைட்டா?
ஆமா.
ஓகே, திமுக அதிமுக, ரைட். இப்ப அடுத்து விஜய் புதுசா வந்திருக்காரு, அவரு மூன்றாவது இடத்தை பிடிப்பாரா இல்ல சீமான் பிடிப்பாரா?
ஆமா.
இவங்களுக்குள்ளதான் போட்டின்னு நினைக்கிறேன்.
இல்ல, விஜய் புடிப்பாரு.
சீமான்
அது தெரியல. ஆனா இப்ப இருக்கிற ரசிகர் எல்லாம் விஜய் தான்.
அது விஜய் ஒன்னு ரெண்டு மூணு எந்த இடத்தை பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து இப்ப ஒண்ணு ரெண்டு இந்த இடத்த தான் பிடிப்பார். ஃபர்ஸ்ட் ஆ கிடையாது.
மூன்றாவது இடம் கிடையாது. அப்ப ரெண்டாவது இடத்துல தான் அதிமுக இருக்காங்க, எப்படிங்க விஜய் வர முடியும்?
அவர் வந்துருவாரு.
AIADMK தள்ளிட்டு வந்துருவாரு இல்ல திமுக தள்ளிட்டு வந்துருவாரா?
தள்ளிட்டு வந்து இல்ல இல்ல அதிமுக தள்ளிட்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் இதுல ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு வரலாம்.
ஆ, உறுதியா இருக்கீங்க. இப்ப நீங்க எப்படி சொல்றீங்க?
உறுதியா இருக்கும்.
நிறைய பேர் வந்து விஜய் வந்து சரியில்லை, அவர் ஒரு நடிகர் தான், ரசிகர்கள் எல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க,
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அது தெரியாதவங்களுக்கு தான் அப்படி இருக்கும், தெரிஞ்சவங்களுக்கு விஜய் தான்.
விஷயம் தெரியாத சொல்றாங்க.
ஆஹ்
சோ இரண்டாவது இடத்தை பிடிப்ப போறது விஜய்.
விஜய்.
ஓகே, நன்றி.
சரி, ஓகே, time out.
ரைட், நன்றி. Thanks. Okay, thanks sister. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும். நல்லா தான் இருக்குன்றது ஒரு விரக்தி இருக்கு, என்ன காரணம்?
இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாதுண்ணா.
பணமா இல்ல மனசா? எது குழப்பத்துல இருக்கு?
ரெண்டுமே தான், வேலையும் தான்.
ரெண்டும் கலந்ததுதான்.
ஆமா.
சரி, ஓகே. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரைக்கும் நம்ம எல்லாரும் காத்திருக்கோம். ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் திமுக, அதிமுக, விஜய், சீமான் இப்படி ஒரு பெரிய கூட்டணி இருக்கு.
ஆமா.
முதல் மூன்று இடத்தை யார் பிடிப்பாங்க? ஒரு இளைஞனா டக்கு டக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு இவரு ஸ்டாலின்.
நேர்ல பார்த்து பேசினா நல்லா இருக்கும். ஆ, திமுக.
ஆமா.
ஓகே, இரண்டாவது இடம்
ரெண்டாவது இடம் தளபதி தான், விஜய்.
தளபதி விஜய். ஆஹ், மூன்றாவது இடம் சீமான்.
சீமான்.
அப்ப அதிமுகன்னு ஒரு கட்சி இருந்தது ஏங்க?
அதெல்லாம் இருக்குமா தெரியல.
ஏங்க இப்படி சொல்லிட்டீங்க?
இல்ல, இருக்கும் போது எதுவும் பண்ணல.
சரி,
திருப்ப புதுசா இருக்கவங்கள வாய்ப்பு தரலாம் சொல்லிட்டு இருக்கோம்.
மூன்றாவது இடத்துக்கு கூட வர வாய்ப்பு இல்லைன்றீங்களா அதிமுக?
ஆமா.
சரி, விஜய் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வருவாருன்னு எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல அவர் தான் வருவாரு, வந்து எதனா நல்லது பண்ணுவாரு தான் பாக்குறோம் எல்லாருமே.
நம்ம ஒரு எதிர்பார்ப்புல இருக்கோம்.
ஆமா.
சரி, விஜய் நம்பலாம்னு நினைக்கிறீங்களா? நிறைய பேர் சொல்றாங்க விஜய் விளையாட்டுத்தனமா இருக்காரு, ஒரு நடிகர் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அப்படிலாம் இல்லையே.
ஆ ஆ ஆ
அதுக்குன்னு பார்த்தா எம்ஜிஆரே நடிகர் தானே.
ஓகே, ஆ கரெக்டா சொன்னீங்க. சரி, திமுக முதலிடம் பிடிப்பதற்கு என்ன காரணம்? அவங்க சலுகைகள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, எங்க தொகுதியில நல்லா பண்ணிட்டு தான் இருக்காரு, அதனால.
Okay okay. So D M K is first place.
ஆமா.
Okay okay okay. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பெரிய பரபரப்பு இருக்கு இல்லையா? திமுக, அதிமுக, விஜய், சீமான், முதல் மூன்று இடங்களை யார் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமா.
ஃபர்ஸ்ட் இடத்தை யார் பிடிப்பா?
ஃபர்ஸ்ட் இடமா?
ம், திமுகவா, அதிமுகவா, விஜய்?
விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம்.
விஜய் ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஆ, நல்லா இருக்கும்.
செகண்ட் பிளேஸ் யாரு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க மக்கள்?
Second times DMK.
First Vijay சொல்லிட்டீங்க, second D M K.
ஆ,
Okay, third place
அப்ப அதிமுக தான்.
ஓகே.
அவங்க தான்
விஜய்க்கு நீங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்தது என்ன காரணம்?
ஃபர்ஸ்ட் பிரைஸ். அவர் நல்லா செய்வாருன்னு எதிர்பார்க்கிறோம். எல்லாம் அந்த நம்பிக்கை.
ஆ, ஏங்க கொஞ்சம் விளையாட்டுத்தனமா இருக்காரு, ஒரு விஜய் வந்தா ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு மாற்றமும் வரும், மாற்றம் வரும்னு எதிர்பார்க்க. ஆமா, ஏன்னா இளைய தலைமுறையா இருக்காங்க.
ஓகே. ஆ, இல்ல வர ரசிகர்கள் எல்லாம் ஓட்டா மாறாது, அவங்க விளையாட்டுத்தனமா இருக்காங்க எல்லாம் சொல்றாங்கல்ல, அதை மீறி விஜய் வர வாய்ப்பு இருக்கா?
சரி, அதனால இருக்கு எதிர்பார்க்கிறோம்.
ஆ, சோ விஜய் தான் முதலிடத்தை பிடிப்பார். சரி, சீமான்னு ஒரு பெரிய ஒரு யூனிட் இருக்கு, அவங்க இந்த இடத்துல இந்த தடவையா ஜெயிப்பாங்களா?
தெரியல சார்.
தெரியல. சோ முதலிடத்தை பிடிக்க போறது விஜய்.
இது.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி?
நல்லா இருக்கேன். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன், உங்களுக்கு ஓட்டு இருக்குல்ல?
ஆ, இருக்கு.
காத்துட்டு இருக்கீங்களா ஆசையா ஓட்டு போட?
ஆமா, ஃபர்ஸ்ட் வாட்டி.
ஃபர்ஸ்ட் ஓட்டுல உங்க ஃபர்ஸ்ட் ஓட்டு யாருக்குன்னு சொல்ல தெரியும், டப்புன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா, விஜய்க்கு தான்.
நான் என்ன கேக்குறேன், நேர்ல பாருங்களேன். திமுக இருக்கு, ஒரு பெரிய கூட்டணி, நம்ம ஆட்சியில இருக்காங்க. எதிர்கட்சி அதிமுக இருக்கு, சீமான் இருக்காரு. இதெல்லாம் தாண்டி விஜய்க்கு ஓட்டு போன என்ன காரணம்?
நான் ஃபர்ஸ்ட் இது ரெட்டை தான் போடலாம்னு இருந்தேன்.
ஆ அதிமுகவுக்கு போடலாம் இருந்தீங்க.
இப்போ வந்து அந்த அம்மா, ஆமா, அம்மா இறந்தது கட்டு எனக்கு அந்த கட்சி அவ்வளோ பிடிக்கல.
ஆ ஆ ஏன் பிடிக்காம போச்சு?
இப்போ விஜய் வந்தோடனே அவர் அது உடஞ்சிச்சு ப்ரோ.
ஏன் பிடிக்காம போச்சு?
அதனால சொல்ல முடியாது.
ஏங்க எடப்பாடி பழனிசாமி நான் ஸ்திரமா வச்சிருக்கேன்னு தானே சொல்றாரு.
அது ரெண்டா அது உடஞ்சிச்சு, கட்சியே உடஞ்சிச்சு. எல்லாம் தனியா பிரிஞ்சதுனால கட்சியே உடஞ்சிச்சு. ஒரு உடஞ்சிச்சு.
அதிமுக உடஞ்சிருச்சுன்றீங்க, திருப்பி ஒட்ட வைக்க முடியுமா அத?
அது யாருக்கு தெரியும்? அவங்களும் தெரியும்.
ஆ
அது விஜய் வந்து நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக விஜய்க்கு போகலான்னு இருக்கேன்.
ஓகே. விஜய் ரசிகர்கள் ரொம்ப அட்டூழியம் பண்றாங்க, அந்த மாநாட்டெல்லாம் சேர உடைக்கிறாங்க, பொது சொத்தை அழிக்கிறாங்க, இப்படிலாம் பேசுறாங்கல்ல.
அது விஜயானே தெரியல ப்ரோ. விஜய் ஆளுங்க பண்றாங்களா இல்ல மாத்தி
ஓ, அது கூட எதிர்கட்சி யாராவது செய்யறாங்கன்றீங்க.
ஆ தெரியல ப்ரோ. ஏன்னா ஆனா விஜய் ரசிகர் யாரும் பண்ண மாட்டாங்க.
ஓகே,
விஜய்க்காக யாரும் பண்ண மாட்டாங்க அது.
அவ்வளவு நம்பிக்கை இருக்கு விஜய் மேல.
ஆமா,
சரி, விஜய் வெற்றிக்கு என்ன ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்களேன். விஜய் ஜெயிப்பார் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம், ஒரு ரீசன், வேல்யூபிள் ரீசன்.
ஏன்னா மக்கள் பேர் சம்பாதிச்சிருக்காரு ப்ரோ. அது மக்கள் நிறைய அரசியலுக்கு முன்னாடி நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு அவரு. நிறைய அந்த பேரிடர் காலத்துல நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு.
அந்த மாணவர்களுக்கு கொடுத்ததெல்லாம் சொல்றீங்க, பல லட்சம் செலவு பண்றாரு.
அதுக்காக இல்ல, அது மாணவர்கள் மட்டும் இல்ல, பொதுமக்களுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு. அதனால இப்ப விஜய் வரணும்னு நினைக்கிறேன்.
சோ விஜய் தான் முதல் இடம்.
ஆமா, கண்டிப்பா.
ரெண்டாவது இடம் யாரு?
ரெண்டாயிரம் அது சொல்ல முடியாது ப்ரோ. அத ம் இங்க போனா உதயசூரியன் என்ன இருக்கும். ஏன்னா அவங்கன்னா கரெக்டா வருவாங்க. இல்ல மற்ற எல்லா கட்சியோட இது பண்ணி அது எனக்கு அவ்வளோ கட்சி பேர் சீமான் வர வாய்ப்பே இல்லை ப்ரோ.
மூன்றாவது இடம் யாரு? சீமான். என்னங்க இந்த இடம் அவருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களா?
வராது ப்ரோ. சீமான் வந்து கொஞ்சம் ரொம்ப வாய் பேசாது ப்ரோ. வரணும் ப்ரோ.
வாய் ரொம்ப பேசுறாரு, அந்த வாய் பேசுறதே தப்பா இருக்கு.
ஆமா, அவர் வாய் பேச கட் பண்ணா அது கொஞ்சம் நல்லா ஹிட் ஆவார்னு நினைக்கிறேன்.
அவர் அதிகமா பேசுறத குறைக்கணும்ன்றீங்க, குறைச்சா சீமான் ஜெயிப்பாருன்றீங்க.
ஆமா ஆமா.
Okay, thank you. தம்பதியா எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கீங்க ரெண்டு பேரும்?
<laughs>
இவரு எவ்வளவு அன்பா இவங்களை உங்க பாத்துக்கிறாரு.
அது விவரமா கே சொல்லு.
நல்லா பாக்குறாரு ஐயா.
அப்படியா?
ஆ.
இப்படி ஒரு புருஷன் கிடைக்காத அப்படின்ற அளவுக்கு ஃபீல் பண்ண வைக்கிறாரு.
ஆ, நல்லா பாக்க.
ஓகே, உங்களை இவங்க எப்படி பாத்துக்கிறாங்க?
நான் நான் சுத்தமா தான் பார்ப்பேன். நான் ஆறு ஆபரேஷன் பண்ணிட்டேன்.
ஆ
கூட இருந்து எல்லாம் சுத்தமா பண்ணி நடக்க வச்சுட்டேன்.
ஓகே, அதுல சந்தோஷப்படுறீங்க நீங்க.
அது சந்தோஷப்படுறேன்.
அதை வருத்தப்படலையா? என்னடா ஒரே செலவாகுதுன்னா வருத்தப்படல.
வருத்த வருத்தப்படல.
ஆஹ் இந்த காலத்துல இப்படி ஒரு நல்ல மனிதர்
ஆ, இல்ல இல்ல ஐயா.
என்ன என்ன பண்றது, பண்ணிதான் ஆகணும்.
ஆச்சரியமா இருக்கேங்க. ஆ ஓகே.
ஒய்ஃபாச்சா விட முடியுமா?
ஆ ஆ ஓகே, உங்க கணவரை பத்தி நீங்க சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம், எப்படிப்பட்ட ஒரு கோபக்காரரா இல்ல அன்பானவரா, அவர் எப்படிப்பட்டவர் நினைக்கிறீங்க?
<laughs> நல்ல மனுஷால் தான்.
நல்ல மனுஷால் தான். இது கேட்கவே சந்தோஷமா இருக்கு, இப்பெல்லாம் அப்படி கேட்கவே முடியல.
ஆ, ஆ.
நீங்க சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூணு கூட்டணி இருக்கு, திமுக, அதிமுக, விஜய், சீமான். இந்த முதல் இடத்தை யார் பிடிப்பாங்க? தைரியமா சொல்லுங்க, யாரு முதல் இடத்தை பிடிப்பாங்க? திமுகவா, அதிமுகவா, இல்ல விஜயா, சீமானா?
<laughs>
ஆஹ் திமுக தான்.
திமுக தான்.
என்ன காரணம்?
அவரு பெருவீர் இருக்கும் போது, நாங்க கார்பரேஷன்ல வேலை செய்யும் போது எங்களுக்கு எல்லாம் சலுகை உண்டு.
கலைஞர்.
ஆ.
ஆஹ் ஆஹ்
இப்போ இல்ல. அவர் புள்ள வந்து கூட செய்யல செய்யல.
செய்யலையா? ஆஹ் பட் இருந்தாலும் திமுக தான் முதல் இடத்துக்கு வரோன்றீங்க.
ஆ ஆமா.
சரி, ரெண்டாவது இடம் யார் வருவா?
அதுக்கு ரெண்டாவது வந்து ஒண்ணு விஜய் வரலாம்,
காங்கிரஸ். காங்கிரஸ்.
ஆஹ் இல்ல அதிமுகவா?
அதிமுக வரலாம்.
ஆஹ் யார் வருவாங்கன்னு தோணுது உங்களுக்கு?
கில்லி மாதிரி அடிக்க இல்ல டிஎம்கே ஃபர்ஸ்ட் சொல்லிட்டீங்க.
டிஎம்கே தான் வரும். டிஎம்கே தான் வரும். டிஎம்கே தான் வரும். இப்ப டிஎம் இப்ப கூட டிஎம்கே தான் வரும்.
இல்ல செகண்ட் பிளேஸ் யார் வருவாங்க? ரெண்டாவது ஆ
செகண்ட் தான் அதான் விஜய் இல்ல ஏடிஎம்கே.
அதிமுக. ஓகே, விஜய் வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
இப்போ வந்து எப்படி ஜெயிக்க முடியும்?
சொல்ல முடியாது,
ஓ, இப்ப வந்ததுல ஜெயிக்க முடியாதுன்றீங்க உடனே.
சொல்ல முடியாது.
ஆஹ் எப்படி
இல்ல விஜய் இப்ப வந்தா ஜெயிக்க முடியாதுன்றாங்க எல்லாரும், புதுசா வர்றதுதானங்க.
ஆமா, புதுசா வந்ததானே அனுபவம் இருக்கணும் எல்லாம் வர்றது கஷ்டம்.
ஆ அப்ப அவர் முதலிடத்துக்கு வர வாய்ப்பே இல்ல.
இல்ல
சரி, சீமான் வந்து ஒவ்வொரு தேர்தலையும் நிக்கதான் செய்யறாருல்ல, அவங்களுக்கு அவருக்கு இப்ப மூன்றாவது இடம் கூட கிடைக்காதா?
நிக்கிற அவரு ஆஹா, அது வாங்க கிடைக்கிறது கஷ்டம், கஷ்டம், கஷ்டம்,
என்னங்க இப்படி சொல்றீங்க? ஆஹ் சீமானுக்கு மூன்றாவது இடம் கூட கிடைக்காது, கிடைக்க வாய்ப்பு இல்ல.
கிடைக்காது.
கிடைக்குமோ கிடைக்காது நம்ம சொல்ல முடியுமா ஐயா?
சரி,
ஐயா மணியாச்சு,
சொல்லு.
ஓகே, நன்றிங்க, நன்றி.
டியூட்டி டியூட்டி போனோம்.
ஆ நன்றிங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஓகே, உழைப்பு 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 அதானா இல்ல நீங்களும் டைம் பாஸ்லாம் இருக்கா உங்க லைஃப்ல?
கிடையாது, உழைப்பு தான். இன்னைக்கு உழைச்சோம்னா நாளைக்கு நல்லா இருப்போம்.
சரி, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நம்ம காத்திருக்கோம், எலெக்ஷனுக்கு காத்திருக்கோம் இல்லையா?
ஆமா ஆமா
திமுக ஒரு கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணி, புதுசா விஜய் ஒருத்தர் வந்திருக்காரு.
ஆமா.
இந்த மூன்றாவது இடத்தை யார் பிடிப்பாங்க, சீமானா விஜயா இந்த தடவை? ஏன்னா நீங்க நிறைய தேர்தலை பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
இந்த வாட்டி ரைட்டு.
ஆ
இந்த வாட்டி வந்து விஜய் தான் பிடிப்பாரு. அவர் கொஞ்சம் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
மூன்றாவது இடமா ரெண்டாவது இடமா முதல் இடமா?
முதலிடம் கூட வரலாம், வரலாம், சொல்ல முடியாது.
அப்படியா? ஏங்க திமுக அவ்வளவு அடித்தளம் இருக்கு, அதிமுக ஒரு அவ்வளவு பவர்ஃபுல் எதிர்கட்சி இருக்கு.
இருந்தாலும் அவர் கொஞ்சம் வரலாம், மு- முன்னணி கூட கொஞ்சம் வரலாம். அவரு வரலாம், கட்டாயமா முதல் இடத்துக்கே வரலாம்.
சோ விஜய் முன்னணி வரலாம், முதல் இடத்துக்கே வரலாம். சரி, ரெண்டாவது இடத்துக்கு யார் இருப்பாங்க, திமுகவா அதிமுகவா?
ரெண்டாவது இடத்துக்கு என்ன, அதிமுக கூட இருக்கலாம்.
ஓகே, திமுக மூன்றாவது இடம் தான்.
உம்
என்ன காரணம், என்ன ஏன் அவங்க எதுல சறுக்கிட்டாங்க திமுக?
அவங்க என்ன, இது விலைவாசி எல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
ஆஹ்
எதுவுமே வந்து அவங்க கொஞ்சம் இது பண்ண மாட்டாங்க.
அதாவது போன அதிமுக ஆட்சியோட இப்ப விலை அதிகமா இருக்குன்றீங்களா?
எல்லாமே கொஞ்சம் கூ- கூடுதல் தான் எல்லாமே.
ஆஹ்
எதுவும் இந்த எண்ணெய் வாங்க முடியல, எதுவுமே வாங்க முடியல.
ஆஹ்
அதனால வந்து அது விலை கூட தான், எதிர்ப்புல தான் இருக்காங்க கொஞ்சம் பேரு.
மக்கள் ஒரு எதிர்ப்புல தான் இருக்காங்க. ஓகே,
ஆஹ் இருந்தாலும் விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் கட்டாயமா. ஃபர்ஸ்ட் இடம்.
இப்ப நீங்க சொல்றது நல்லா இருக்கு. இப்ப பொதுவா என்ன சொல்றாங்க விஜய் பத்தினா, அவர் ரசிகர்கள் தான், அவங்க எல்லாம் இங்க ஓட்டு போட போறாங்க, சின்ன பசங்க அப்படின்லாம் ஒரு ஒரு மாதிரி மத்த கட்சிக்காரங்களாம் அவங்களை கொஞ்சம் டிகிரேட் பண்றாங்கல்ல.
ம் ம். அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆ
அவர் வந்தாருன்னா எல்லாம் செய்வாரு. ஒரு நம்பிக்கை ஜனங்களுக்கு, அவ்வளவுதான்.
ஓகே, சோ விஜய்க்கு பவர் இருக்குன்றீங்க, முதலிடத்துக்கே வருவாருன்றீங்க.
இருக்கு, கட்டாயமா இருக்கு. முதலிடம் வர கூட வாய்ப்பு இருக்குது அவருக்கு.
சரி, நான் பெர்சனலா ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க விஜய்க்கு தான் ஓட்டு போட போறீங்களா?
சொல்லுங்க. நான் வந்து என்னைக்குமே
விஜய் இங்க நின்னாருன்னா விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா?
ஃபர்ஸ்ட் அம்மாவுக்கு தான் போட்டுன்னு இருந்தோம்.
சரி,
இப்ப அவங்க கட்சி கொஞ்சம் டவுனா இருக்கு.
அதான் எடப்பாடி பழனிசாமி தான் இருக்காருல்ல, போட்டுற வேண்டியதானே ஓட்ட.
இருக்காரு. இருந்தாலும் ஒரு விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அவருக்கு போடலான்னு ஒரு ஐடியா.
ஓகே, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கம், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குங்க சார்.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய ரேஸ் நடக்க போகுது இல்லையா?
ஆமாம் சார்.
திமுக ஒரு கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணி, விஜய் ஒரு பக்கம், சீமான் ஒரு பக்கம்.
ஆமாம் சார்.
முதல் மூன்று இடங்களை யார் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
திமுக தான் பிடிக்கும் சார்.
திமுக முதல் இடம்.
முதலிடம்.
அது எப்படி, ஏன் யோசிக்கிறீங்க, என்ன காரணம்?
அதாவது வந்து மக்களுக்கு நல்லா அவங்க அவங்களோட ஒரு இது கருத்து கேட்டு கேட்டு ஒன்று செய் செய்கிறாங்க வந்து. மக்களோட கஷ்டத்தை வந்து மக்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கின்னு ஒ- ஒரு திட்டம் வந்து கொண்டு வராங்க, புதுசாக கொண்டு வந்து செய் செய்கிறாங்க வந்து.
மக்கள்கிட்ட கருத்து கேட்டு. ஆ சரிங்க.
புரியுதுங்களா?
ம்
அதனால வந்து திடீர்னு வந்து இப்போ சொல்லலாம் விஜய் போடுவேன், அதிமுக போடணும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
இருந்தாலும் அந்த ஓட்டு போடும்போது கொஞ்சம் யோசிப்பாங்க.
ஆ
பதினஞ்சு வருஷம் காலங்கள வந்து ஆமா, அவங்க வந்து அந்த கருத்து மனசுல தோணும் வந்து
யார் நல்லது செஞ்சாங்கன்னு அவங்களுக்கு போடுவாங்கன்றீங்க. இல்ல திமுக மேல நிறைய புகார் இருக்குல்ல, ஊழல் பண்றாங்க, விலைவாசி ஏத்திட்டாங்க அப்படின்னு.
இவங்க அப்படின்னு பார்த்தா எல்லா ஆட்சியில் தாங்க விலைவாசி ஏத்துறாங்க.
ஆ
யாரும் ஏத்தாம இல்லை, ஏத்துறாங்க. இவங்க ஏத்துறாலும் கொண்டாலும் வந்து இவங்க வந்து செய்யறாங்க, முடிஞ்சது ஏதோ செய்தாங்கிறாங்க வந்து செய்யாம இல்லை வந்து.
ஆ ம் ஓகே. சோ திமுக நிறைய விஷயம் செய்யுது.
இப்போ ஆமா, செஞ்சுதான் இருக்குது.
ஆ
இப்போ மகளிர் ஃப்ரீ பஸ் விட்டாங்க, மகளிர் ஆயிரம் ரூபாய் வந்து தொகை போடுறாங்க.
சரிங்க, சரி.
மக்கள் பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம்.
சோ திமுக செஞ்ச நல்ல விஷயங்கள் அவங்கள முதல் இடத்துல வச்சிருக்கு. சரி, செகண்ட் பிளேஸ் யாருக்கு?
ஆமா, பெண் பெண்கள் அது செகண்ட் பாத்தீங்கன்னா இல்ல செகண்ட் பாத்தீங்கன்னா திமுக அடுத்தது அதிமுக தான் வரும், சீமான் வராது.
செகண்ட் பிளேஸ் யாருக்கு? நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு ஆவலா காத்திருக்கேன். அதிமுகவா, விஜயா, சீமானா?
கஷ்டம் தான், கஷ்டம்.
விஜய்.
விஜய் கூட கஷ்டம் தான். ஏன்னா இப்பதானே வந்துக்கிறாரு, போக போக தான் வந்து வரத்துக்கு இது இருக்கும் இப்போதைக்கு.
ம் சோ விஜய் புதுசுன்றீங்க.
ஆமா, அது அனுபவம் கிடையாது, அதை பத்தி எதுவும் தெரியாது.
ஆ
இருந்தாலும் வந்து அதாவது ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாங்கன்னா ரசிகர்கள் வந்து தான் எல்லாருமே வந்து ஓட்டு போட்டு நம்ம வந்துருவோன்றதுக்கோசம் கிடையாது.
ஆ
ஒரு ரசிகர்கள் போது ஒரு அரு ஒரு ஒரு இது ஒரு ரசிகர்னா வந்து பார்ப்பாங்க, ஒரு நடிகர்னா வந்து நாலு பேர் வருவாங்க.
ஒரு ஆசையில வருவாங்கன்றீங்க, அது ஓட்டா மாறாதுன்றீங்க.
ஆனா அது ஓட்ட மாறாது, அது சான்ஸே கிடையாது.
சரி, இரண்டாவது இடம் அதிமுகவுக்கு தான்.
ஆமா
அதிமுக முதலிடத்துக்கு வர வாய்ப்பு இல்ல.
ஆமா, இல்ல
சரி, மூன்றாவது இடமாவது விஜய்க்கு கொடுப்பீங்களா, சீமானுக்கு கொடுப்பீங்களா?
மூணாவது இடம் பார்த்தா மூணாவது இடம் பார்த்தா விஜய் தான் சொல்லுவாங்க.
மூணாவது இடம் விஜய்க்கு.
நம்ம அப்பல இருந்து சீமா குருன்னு போராட்டம் தாங்கிறாரு, ஒரு இதுவும் கிடையாது.
ஆஹ் இந்த இடமையும் சீமான் அவர்கள் மூன்றாவது இடத்தை கூட பிடிக்க மாட்டாருன்றீங்க, ஜெயிக்க மாட்டாருன்றீங்க.
ஆமா ஆமா,
ஏங்க அவர் தான் பயங்கரமா அழகா பேசுறாரு, கத்தி பேசுறாரு.
பேசுறாங்க அப்படின்னு பேசியிருந்தா இப்போ வந்துடும்.
ஆஹ்
நல்ல ஒரு ஒரு இது எலெக்ஷன் நிற்கும் போதெல்லாம் வந்து
ஆஹ் ஏன் சீமான் அவர்கள் இது வரைக்கும் ஜெயிக்கல? உங்களுடைய உள்ளத்துல என்ன தோணுது? என்ன காரணம்? என்ன மைனஸ் அவர்கிட்ட?
எங்களுக்கு செய்யறாங்கன்னா பெண்கள் மத்தியில வந்து நல்ல வர வரவேற்பு கொஞ்சம் ஒரு இது இருக்கணும் வந்து.
ம்
அதாவது ஏதாவது ஒன்று செய்யற மாதிரி இருக்கணும். அரசியல் இருந்து தான் செய்யணும் கிடையாது, தனிப்பட்ட முறையில வந்து ஏதாவது செய்யணும்.
சோ சீமானுக்கு அந்த ஒரு எதிர்பார்ப்புகள் மக்கள்கிட்ட இல்லைன்றீங்க.
ஆமா, அந்த எனக்கு என்ன பொறுத்தளவுக்கு தான் இல்லை, மற்றவங்க எப்படி தெரியாது.
Okay okay ah okay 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 என்னங்க, மக்கள் அவங்களுடைய தீர்ப்பை எழுதிட்டாங்க.
என்ன பொறுத்த.
ஆனா இது அப்படியே இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பல நாட்கள் இருக்கு, போக போக தெரியும் என்ன ஆக போகுதுன்னு. என்ன இருந்தாலும் முதலிடம் திமுக இல்ல விஜய் இல்ல அதிமுக. சீமானுக்கு நான் இப்ப கேட்ட வரைக்கும் இடம் இல்லைன்னு இருக்காங்க. போக போக காட்சிகள் மாறுதான்னு பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ்.